Edappadi க்கு செங்கோட்டையன் வைக்கும் அணுகுண்டு, சசிகலாவிடம் கட்சியை ஒப்படைக்க திட்டம், சிதறும் அதிமுக. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா அறிக்கை விட்ட அடுத்த நாளிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் அடுத்தடுத்து பேசி வருவது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணியில் இருக்கும் சீனியர்கள் ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் உள்ளிட்ட சீனியர்கள் ஒன்றிணைந்து சசிகலா தலைமையில் அணி சேர இருப்பதாக வெளியான தகவல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களாக அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி அரசியல் புயல் வீசத் தொடங்கி இருக்கிறது. மிக நீண்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட edappadi பழனிசாமி தற்போது tamil nadu முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வரும் நிலையில் மதுரை வட்டார பகுதிகளில் பயணம் மேற்கொண்டு வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, பாஜக கூட்டணி அமைத்ததிலிருந்து அதிமுகவில் ஒரு தரப்பு மிகுந்த அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. எஸ்பி வேலுமணி உள்ளிட்டோர் பாஜக கூட்டணி வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் செங்கோட்டையன், ஜெயக்குமார் உள்ளிட்ட சீனியர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். பணிகளை நான் தொடர்ந்து செய்வேன் என அறிக்கை விட்டார் சசிகலா. அதிமுகவினர் இதற்கு பெரிய அளவில் கண்டுகொள்ளாத நிலையில் தற்போது அந்த கட்சியில் லேசாக புயல் வீச தொடங்கியிருக்கிறது. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் எனது எண்ணம். அதை நோக்கி எனது பயணம் இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுகவில் இணைவதற்கு எனக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை என கூறினார் ஓ பன்னீர்செல்வம். அடுத்த நாளை பேசிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டோருக்கு எனது ஆதரவு எப்பொழுதும் இருக்கும் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படும் செங்கோட்டையன் செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுவார் என கூறியிருப்பது அதிமுகவில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக சில நாட்களுக்கு முன்பு சசிகலா செங்கோட்டையன் சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து செங்கோட்டையன் கட்சியிலிருந்து விலகலாம் என்றும் கூறப்படுகிறது. திமுகவில் அவர் இணைய மாட்டார் எனவும் ஓபிஎஸ் டிடிவி இணையருடன் இணைந்து செயல்படுவார் எனவும் விவரங்கள் அறிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கும் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரோடு செங்கோட்டையனும் கைகோர்க்கலாம் எனவும் இந்த அணி vijay தவெகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் எனவும் கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.